அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
Bakthi Oli நேயர்களுக்கு என் அன்பான ஆன்மீக வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன சாப்டர் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம வீட்டு பூஜை அறையை எப்படி தொடச்சு எப்படி சுத்தபத்தமா வச்சா என்னென்ன மாதிரி முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணா நம்ம வீட்டுல குலதெய்வமும் மகாலட்சுமியும் நிறைஞ்சு இருப்பா அப்படின்ற பத்தி சின்ன சின்ன டிப்ஸ் சொல்றேங்க. உங்களால இதுல எவ்வளவு ஃபாலோ பண்ண முடியுதோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்பயுமே பாருங்க, பூஜை ரூமு அதே மாதிரி கிச்சனு பாத்ரூமு ரொம்ப சுத்தமா வச்சுட்டு இருக்கணும். ஓகேங்களா? அப்பதான் வீட்டுல குட் வைப்ரேஷன்ஸ் அப்படின்றது இருக்கும். வீட்டுல மகாலட்சுமி நிறைஞ்சு இருப்பா. சரிங்களா? ஃபர்ஸ்ட் இப்ப பூஜை ரூமை பார்க்கலாம். பூஜை ரூம்ல நம்ம விக்கிரகங்கள் நிறைய வச்சிருக்கோம் அப்படின்னா மாசத்துக்கு ஒரு முறையானா அந்தந்த விக்கிரகங்கள், இப்ப தேவியர் வச்சிருக்கீங்க, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் மாதா காளியை நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா, என்னங்க நாங்க போய் எங்கெங்க காளியை வச்சிருக்க போறோம்ன்றீங்களா? எனக்கு தெரிஞ்சது நான் சொல்றேங்க. இப்ப எங்க வீட்டுல காளி இருக்கா, மாதா காளியை வச்சிருக்கோம்னா கண்டிப்பா அமாவாசையானா கண்டிப்பா அவளுக்கு அபிஷேகம், அதாவது அவளை குளிப்பாட்டி அவளுக்கு பால்லையும் பன்னீர்லயும் எது எது உங்களால முடியுதோ அதுல அபிஷேகம் பண்ணி அவளுக்கு நிவேதனம் பண்ணும். இப்ப நீங்க முருகர் வச்சிருக்கீங்க, முருகரோட சின்ன சிலை வச்சிருக்கீங்கன்னா சஷ்டி, கிருத்திகை இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. விநாயகர் வச்சிருக்கீங்கன்னா சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி. பொதுவா விநாயகர் இருக்குன்னா டெய்லியே ஒரு சும்மா இவ்வளவு தண்ணி ஊத்துங்க. ஈசன் இருந்தா டெய்லியே தண்ணி ஊத்துங்க. ஓகேங்களா? சோ உங்களோட விக்கிரகங்கள் அந்த தேவதாக்கு எந்தெந்த நாள் விசேஷமோ, டெய்லி பண்ண முடியலனாலும் அந்த விசேஷ நாட்கள்ல அந்த தேவதாக்கு கண்டிப்பா அபிஷேகம் அப்படின்றது பண்ணும். அந்த அபிஷேகம் உங்களால முடிஞ்சது பாலு, பன்னீரு, சந்தனம் எது இருக்குதோ அது பண்ணுங்க. எதுவுமே இல்லையா வெறும் தண்ணி ஊத்தி அபிஷேகம் பண்ணுங்க. பெருமாளோட சிலை சின்னசா வச்சிருந்தா பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் அழகழகா அலங்காரம் பண்ணுங்க. அவங்களுக்கு அலங்காரம் ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? சோ இது ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க. எங்க வீட்டுல விக்கிரகம்லாம் இல்லைங்க, வெறும் போட்டோஸ் தான் இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்லை. வாரம் ஆனா போட்டோஸை கிளீனா துடைக்கணும். துடைக்கிறது அப்படின்றது பாருங்க, லைட்டா ஈரம் பண்ண ஒரு துணி வச்சுக்கோங்க, காஞ்ச துணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எடுத்து லைட்டா ஈரம் பண்ண துணி, நிறைய ஈரம் இருக்கக்கூடாது, லைட்டா ஈரம் பண்ண துணியில எல்லா போட்டோஸையும் தொடச்சிடுங்க. அதுக்கப்புறம் காஞ்ச துணியில கிளீனா தொடச்சிடுங்க. இது எந்த நாளுங்க பண்ணலாம்? செவ்வா பண்ணக்கூடாது, வெள்ளிக்கிழமை பண்ணக்கூடாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், நவராத்திரி, நவராத்திரி நாள்ல பண்ணக்கூடாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிவராத்திரி, ஏகாதசி, இந்த மாதிரி விசேஷமான நாட்கள்ல பண்ணாதீங்க. இது தவிர மீதி நாட்கள்ல பண்ணலாம். இது தவிர மீதி நாட்கள் பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பண்ணீங்க அப்படின்னா சூரிய பகவானோட முழு கடாட்சம் கிடைக்கும். சனிக்கிழமை பண்ணீங்களான்னா சனி பகவானோட, அதாவது சூரிய பகவானோட முழு கடாட்சம் கிடைக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு பேரு, புகழு, சக்சஸ், கண் பார்வை மேம்படும். ஓகேங்களா? சனிக்கிழமை பண்ணும்போது நம்ம ஆயுள் விருத்தி ஆகும்.
செவ்வாய்க்கிழமை நம்ம ஆல்ரெடி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டோம், வெள்ளிக்கிழமை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். புதன்கிழமை பண்ணும்போது என்ன ஆகும்னா புத்திரர்களால் சந்தோஷம் அப்படின்றது வரும். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம புத்தி தெளிவடையும். வியாழக்கிழமை பண்ணும்போது குபேரனோட கடாட்சம் கிடைக்கும். நெக்ஸ்ட் திங்கக்கிழமை பண்ணும்போது நம்ம மனசு வந்து சஞ்சலம் இல்லாம சலனம் இல்லாம அமைதி அடையும். ஏன்னா சந்திரனோட நாள் அப்படின்றதுனால. சோ இந்த நாட்கள்ல நம்ம பண்ணலாம். வியாழக்கிழமை பண்ற மாதிரி இருந்தா அந்த 4:30 to 8 evening 4:30 to 8 Kubera நேரம். அந்த குபேர நேரத்துல பெருக்கிறது, மொழுவுறது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுவாமி போட்டோவை துடைக்கிறது, அதெல்லாம் செய்யக்கூடாது. முன்னாடியே பண்ணலாம். மீதி நாள் வந்து விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி செஞ்சிடுங்க. ஓகேங்களா? இந்த நாட்கள்ல தான் துடைக்கணும். இந்த நாட்களை விட்டு மீதி இருக்க நாட்கள்ல துடைக்கணும். நான் சொன்ன மாதிரி தொடச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, ஒரு கப்ல சந்தனம் வச்சுக்கோங்க, ஒரு கப்ல மஞ்சள் வச்சுக்கோங்க, ஒரு கப்ல குங்குமம் வச்சுக்கோங்க. அந்த குங்குமத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜவ்வாது பவுடர் கலந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்ப சந்தனம் வைக்கிறது, மஞ்சள் வைக்கிறது. இப்ப பெண் தெய்வங்களா இருந்தா மஞ்சள் வைக்கணும், ஆண் தெய்வங்களா இருந்தா சந்தனம் வைக்கணும். சரிங்களா? அத எந்த கையில வைக்கிறது அப்படின்னு இந்த கை. ஓகேங்களா? இது வந்து ரிங் ஃபிங்கர்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? இந்த கையில வந்து சந்தனம் வைங்க. சந்தனம் வச்சுட்டு தண்ணியில வச்சு தண்ணியில வாஷ் பண்ணிடுங்க, ஒரு துணியில தொடச்சிடுங்க. அப்புறம் அந்த கையில அந்த குங்குமமும் ஜவ்வாது கலந்த குங்குமம் இருக்கு பாத்தீங்களா, அதை வைங்க. திருப்பி தொடச்சிடுங்க. திருப்பி போட்டோல உங்களுக்கு எப்படிலாம் போட்டோஸ்ல வந்து நீங்க பொட்டு வைக்கணுமோ வைங்க. பெண் தெய்வங்களா இருந்தா நெத்தியில கையில எல்லாம் வைப்பாங்க அழகழகா. அந்த மாதிரி அழகழகா வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணுங்க, வீட்டுல வந்து உங்களுக்கு வந்து இந்த சந்தனம் கலந்த சென்ட் இருக்கு அப்படின்னா போடலாம். சென்ட்டை விட பெஸ்ட் என்ன தெரியுமாங்க, தூப்பு. இப்ப நீங்க பெட்ரூம்க்கு ஹாலுக்குலாம் இந்த சந்தனம் கலந்த சென்ட் இல்லைன்னா இந்த அத்தர் இருக்கு பாத்தீங்களா, அத்தர் போடலாம். அந்த மல்லிகைப்பூ வாசனை தான் சூப்பரா வரும். இல்ல மறுக்கொழுந்து சென்ட் அந்த மாதிரி போட்டுக்கலாம். பூஜை ரூம்க்கு என்ன பண்ணுங்க, தூப்லயே வந்து பாத்தீங்கன்னா சந்தனம், இந்த ரோஸ் இருக்கிறது, ஃப்ரூட்ஸ் இருக்கிறது, அந்த மாதிரி நிறைய இருக்கு இல்லைங்களா, அது ஏத்தி வச்சிடுங்க. காமாட்சி அம்மன் விளக்க நீங்க இந்த நாள்ல தான் இதே மாதிரி பூஜை பாத்திரங்களையும் கழுவணும். பூஜை பாத்திரங்களை கழுவுறது புளி சாம்பல். இப்ப நான்லாம் வந்து பாத்தீங்கன்னா புளி சாம்பல் தான் யூஸ் பண்ணுவேன். சிலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த அதுக்குன்னு உரிய நிறைய பவுடர்ஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி யூஸ் பண்றீங்கன்னா தாராளமா யூஸ் பண்ண. எல்லாத்தையும் கழுவிட்டு காமாட்சி அம்மன் விளக்கு மட்டும் கழுவுனா உடனே வந்து அதுல வந்து விளக்கு வந்து வெறுமனே வைக்க கூடாது. சந்தனம், குங்குமம், மஞ்சள் எல்லாம் வச்சுட்டு திரி போட்டு ஒத்த ரூபாய் காயின் அதுல உள்ள போடுங்க. அந்த ஒத்த ரூபாய் காயின் போட்டு ஏத்தும் போது நிறைய விசேஷம், வீடு கட்டுற யோகம் கிடைக்கும். பிள்ளைங்களுக்கு வேலை இல்லைன்னா வேலை கிடைக்கிற யோகம் கிடைக்கும். அதுல வந்து ஒத்த ரூபாய் காயின் இல்ல 5 ரூபாய் காயின் போடணும். சரிங்களா? ஒவ்வொரு முறை போடும் போதும் நீங்க அந்த ஒரு ஒரு முறை போடும் போதும் அதை நினைச்சு போடுங்க, என் பையனுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி போடுங்க. ஏன்னா வந்து சீக்கிரம் வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரி போடுங்க. போட்டுட்டு ஏத்துங்க. அதே காயினே திருப்பி திருப்பி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டுட்டு விளக்கேத்தணும். ஓகேங்களா? இது ப்ரொசீஜர். அதுக்கப்புறம் பாருங்க, உடனே எல்லா சாமிக்கும் ஒரு பூன்னு வைக்கணும். ஏதோ ஒரு பூ உங்க வீட்டுல என்ன இருக்கு, சும்மா ஏதோ ஒரு பூ நீங்க வைங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கேத்தி ஆஸ் யூஸ்வலா நம்ம பூஜை பண்றது கண்டிப்பா விளக்கேத்தணும். விளக்கேத்திட்டு அந்த விளக்கேத்துறதுல என்ன எண்ணெய் யூஸ் பண்றது, 5 எண்ணெய் கலந்து யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா வந்து ஆமணக்கு எண்ணெய் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா வந்து இந்த நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணி விளக்கேற்றலாம். ஒரு சிலர் நெய் போட்டு யூஸ் பண்ணுவாங்க. தாராளமா இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம குடும்பத்துல நல்ல செல்வ கடாட்சம் நிறைச்சு நிக்க ஒரு ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நம்ம வீட்டுல சாப்பாடு எடுத்து போடுறோம்னா சில குடும்பத்துல என்ன பண்ணுவாங்க, சாதத்தை கையில எடுத்து போடுவாங்க. கையில எடுத்து போடக்கூடாது. அன்னம் சாதத்தை கையில எடுக்கக்கூடாது, உப்பு கையில எடுக்கக்கூடாது, நெய் கையில எடுக்கக்கூடாது. இது மூணுத்தையும் கையில எடுக்கக்கூடாது. இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி சிலர் வந்து நிறைய காசு இருக்கும், ஆனா பாக்கெட்ல எண்ணி எண்ணி 10 ரூபாய் 20 ரூபாய் அப்படி வைப்பாங்க. உங்ககிட்ட இப்போ ஒண்ணும் இல்ல, ஒரு 500 ரூபாய் தான் இருக்கு அப்படின்னா 500 ரூபாய் 50 ரூபாய் நோட்டா வாங்கி அந்த பர்ஸ் நிறைய காசு வச்சு பாக்கெட்ல வைக்கிற ஹேபிட் வச்சுக்கோங்க. நிறைய சொல்ல 500 ரூபாய் இருக்குன்னா அந்த 500 ரூபாய் சில்லறையா மாத்தி நல்லா இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி மத்தவங்க முன்னாடி காசு எடுக்காதீங்க. மாசத்துல ஒரு முறையானா நீங்க என்ன பண்ணுங்க, பசுக்கு அகத்திக்கீரை அப்படின்றது கொடுங்க. அகத்திக்கீரை கொடுக்கும்போது பசுக்கு எப்படி கொடுக்கணும்னா நம்ம முன்னோர்களோட பேரை சொல்லி கொடுக்கணும். இப்ப சில சமயம் என்ன ஆகுதுன்னா, நம்ம முன்னோர்களை பேரை சொல்லி பசு கொடுக்கும்போது அது நல்லா மோந்து பார்க்கும். சில சமயம் சாப்பிடும், சில சமயம் சாப்பிடாம பின்னாடி போயிட்டே இருக்கும். அப்ப நம்ம என்ன சொல்லணும்னா, ஐயோ மன்னிச்சிடுங்க, நாங்க ஏதோ தப்பு பண்ணிட்டு இருக்கோம். அந்த முன்னோர்கள் இப்ப எங்க பாட்டி இருக்காங்க, எங்க பாட்டி நினைச்சு நான் குடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். பாட்டி மன்னிச்சிடு, நான் தெரியாம ஏதோ தப்பு செஞ்சுட்டு இருக்கேன், பாட்டி வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுக்கும்போது அந்த மாடு போனாலும் இன்னொரு மாடு வந்து அழகா சாப்பிடும். இது வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா காலையில எந்திரிச்சோடனே நேரா போய் வீட்டினோட நிலவாசல் காலை திறப்பாங்க. எப்பயுமே அப்படி தரக்கூடாது. எந்திரிச்சோடனே தூங்கும் போது மூதேவி வந்து குடியிருப்பா வீட்டுல. அப்ப என்ன பண்ண சொல்லுவாங்க, பின்ன வாசல திறப்பு சொல்லுவாங்க. இப்ப அது வந்து நிறைய பேர் பிளாட்ஸ்ல இருக்காங்க, பின்வாசல்ன்றது இல்ல. பின்வாசல் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றேங்க. யாரும் எங்க வீட்டுல நாங்க எங்கெங்க போட்டோம் பின்வாசல் கமெண்ட் சொல்லாதீங்க, இருக்கிறவங்களுக்கு சொல்றேன். உங்க வீட்டுல பின்வாசல் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் போய் பின்வாசலை திறக்கணும். திறந்துட்டு அதுல மூதேவி வெளியே போன பின்னாடிதான் ஸ்ரீதேவி உள்ள வரணும். இப்படின்னு ஒரு விதி இருக்குங்க. அதுக்கப்புறம் முன்வாசலை திறங்க. திறந்துட்டு வெளியே 2 விளக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ள வந்து உங்களோட கோயில், அதாவது மந்திர் இருக்கு பாத்தீங்களா, வீட்டினோட pooja room, அந்த பூஜை ரூம்ல விளக்கு ஏத்தி ஊதுவத்தி ஏத்தி உங்க வீட்டுல என்ன சுவாமி பாட்டு முடியுமோ அது போடுங்க. இந்த குரோதி வருடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து நெகட்டிவ் இம்பாக்ட்ஸ் வரும் அப்படின்ற மாதிரி நிறைய ஜோதிஷர்கள் வந்து கணிச்சு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த குரோதி வருடத்துக்கு நம்ம எது போட்டா ரொம்ப உத்தமமா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஒவ்வொரு வீட்லயும் ஒரு நாளைக்கு ஒரு முறையானா, ஒண்ணு காலையில இல்லைன்னா மாலை 6 மணிக்கு ஒரு முறையானா விஷ்ணு சஹஸ்ரநாமம் அப்படின்றது உங்க வீட்டுல ஒலிக்கட்டும். என்னடா இந்த அம்மா எப்பயுமே சிவனை பத்தி தான் பேசுவாங்க, இப்ப விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்றாங்களே அப்படின்றீங்களா? இல்லைங்க. அதாவது ஒரு சிலத்துக்கு பெரியவா வந்து நிறைய சொல்றது என்னன்னா இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் உலகத்தை காப்பாத்தணும், உலகம் சேமமா இருக்கணும் அப்படின்னு பெரியவர்கிட்ட நிறைய முறை கேட்கும் போது அவர் நிறைய நிறைய பேருக்கு சொன்னது என்னன்னா, விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ எனக்கு தெரியல, பெரியவா சொன்ன ஒரு கருத்தை நான் இங்க பதிவிட விருப்பப்படுறேன். சோ இந்த குரோதி வருடம் நம்மளுக்கு பெருசா பாதிப்புலாம் வரக்கூடாதுங்க. நாங்க சௌக்கியமா வாழணும், பிரச்சனை இருக்கக்கூடாது. இந்த தண்ணினால ஆபத்துன்றாங்க, அதால ஆபத்துன்றாங்க, திருட்டு பயம்ன்றாங்க, எல்லாம் உண்மைதானா? உண்மைதாங்க. இது எல்லாத்துல இருந்தும் எஸ்கேப் ஆகிறதுக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஒவ்வொரு வீட்லயும் ஒலிக்க வைங்க. அது வந்து பாத்தீங்கன்னா பெருசா வர வேண்டியது சிறுசா போயிடும். சோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணா ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு இனிய நாளா அமையும். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.